மாண்புமிகு கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உங்களுடைய பலத்த கரவொலிக்கு மத்தியில் இந்த இனிய திருமண விழாவிற்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைக்கு மணமகன் எழில் மறவன், மணமகள் கிருத்திகா திருமண விழாவில் பங்கேற்று சிறப்பித்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விழா மேடைக்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மீண்டும் இன்றைய இனிய திருமண விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். திருமண விழாவிற்கு வருகை தந்திருக்கும் சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். இங்கு இன்று தமிழ் பண்பாடு, குடும்ப ஒற்றுமை, அன்பு, பாசம் ஆகியவற்றின் அடையாளமாக எழில் மறவன் கிருத்திகா ஆகிய இரு செம்மையான உள்ளங்களின் திருமண விழா சிறப்புடன் நடைபெற்று வருகிறது. தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மணமக்களுக்கு மாலை எடுத்து தர பணிவன்புடன் அழைக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மணமகன் எழில் மறவன், மணமகள் கிருத்திகா ஆகியோருக்கு மாலை எடுத்து தருகிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மணமக்களுக்கு மாலை எடுத்து தருகிறார்கள். தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திருமாங்கல்யத்தை மணமக்களுக்கு எடுத்துக் கொடுக்கிறார்கள். அன்பு, புரிதல், பொறுப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு புதிய வாழ்க்கை பயணத்தை தொடங்கும் மணமகன் எழில் மறவன், மணமகள் கிருத்திகா இருவருக்கும் திருமணத்தை நடத்தி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மணமகன் எழில் மறவன், மணமகள் கிருத்திகா இருவருக்கும் திருமணத்தை மிக சிறப்பாக நடத்தி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். தமிழ் பண்பாடு, குடும்ப ஒற்றுமை, அன்பு, பாசம் ஆகியவற்றின் அடையாளமாக எழில் மறவன், கிருத்திகா ஆகிய இரு செம்மையான உள்ளங்களின் திருமண விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மணமக்களோடு மாண்புமிகு கழக தலைவர், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழர் மரபும் பண்பாடும் பேசும் ஒரு இல்ல திருமண விழாவில் எழில் மறவன், கிருத்திகா எனும் இரு நல் உள்ளங்கள் அன்பு, புரிதல், நம்பிக்கை ஆகியவற்றின் அடிப்படையில் புதிய திருமண வாழ்க்கை பயணத்தை இன்று தொடங்கி இருக்கின்றார்கள். மாண்புமிகு கழக தலைவர், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த திருமணத்தை மிக சிறப்பாக நடத்தி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். சிறப்புமிக்க திருமணத்தை நடத்தி வைத்து சிறப்பித்த மாண்புமிகு கழக தலைவர், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களை சிறப்புமிக்க இந்த திருமண விழாவில் வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர், தருமபுரி மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் பழனியப்பன், டாக்டர் பழனியப்பன் அவருடைய இல்ல திருமண விழாவுக்கு வருகை தந்து தலைமை ஏற்று திருமணத்தை நடத்தி வைத்து இங்கே கிட்டத்தட்ட
தலைவர் பேரன்பிற்குரிய தோழர் thirumavalavan அவர்களே மற்றும் பங்கு பெற்றிருக்கிற உறவினர்களே, நண்பர்களே, தோழர்களே, உங்கள் எல்லோருக்கும் முதலில் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது பேரன்பிற்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் பழனியப்பன் அவருடைய அன்பு மகன் எழில்மறவன் அவர்களுக்கும் கிருத்திகா அவர்களுக்கும் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சீர்திருத்த முறையில் திருமணத்தை நடத்தி வைத்திருக்கின்றார்கள். பழனியப்பன் அவர்களை நாம் எல்லோரும் நன்கு அறிவோம். ஒரு நல்ல சிறந்த பண்பாளர், ஏழை எளிய மக்களுக்கு பொதுமக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்பட்டுக் கொண்டு இருப்பவர். அவருடைய இல்ல திருமண நிகழ்ச்சியிலே நாம் அனைவரும் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சியை தெரிவித்து, மணமக்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில், மாநில செயலாளர் வீரபாண்டியன் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, நிறைவாக வாழ்த்துரை வழங்க இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மணமக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்க இருக்கிறார். இந்த மணமக்களுக்கு நாம் தெரிவித்துக் கொள்வது, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு வாழ்த்து கூறுகிறார் என்று சொன்னால், முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஏறத்தாழ ஒரு கோடியே முப்பது லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி நானூத்தி இரண்டு தாய்மார்கள், மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை பெறுகிற தாய்மார்கள் இந்த முதலமைச்சர் வாழ்க என்று அவர்கள் அவர்களுக்கு வாழ்த்து கூறுகிறார்கள். அத்தகைய தாய்மார்களின் வாழ்த்துக்களை பெற்றிருக்கிற முதலமைச்சர் உங்களுக்கு வாழ்த்து கூற இருக்கிறார். அதே போல தமிழகத்தில் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிற மாணவ மாணவிகள் அவருடைய கல்வி சிறப்பாக வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்பதற்காக மாதந்தோறும் ஆயிரம் உதவித்தொகை பெறுகிற அந்த மாணவ மாணவிகள் வாழ்த்து கூறுவது மட்டுமல்ல, முதலமைச்சரை அப்பா என்று அன்போடு அழைக்கிறார்கள். அத்தகைய மாணவ மாணவியின் வாழ்த்துக்களை பெற்றிருக்கிற முதலமைச்சர் உங்களை வாழ்த்த இருக்கிறார்கள். அதே போல காலை உணவு திட்டம், ஏற்கனவே மதிய உணவு திட்டம் இருந்தது. இப்பொழுது அந்த காலை உணவு திட்டம் என்பது